வணக்கம் மக்களே. ரீசெண்டாக நடந்த ப்ரெஸ் மீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா SAC அவர்கள் வந்து வெளிப்படையாகவே பேசியிருக்காரு. ரெண்டு விஷயத்தை பேசியிருக்காரு. ஒன்று வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து எதுக்குமே பயந்தவர் இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ்க்கு வெளிப்படையாகவே வந்து அழைப்பும் கொடுத்துருக்காரு. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கட்சிகளுக்கு வந்து காங்கிரஸ் வந்து ஆதரவு கொடுத்து கொடுத்து வந்து தேஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து இன்று பவர் வந்து சுத்தமாக இல்லை. ஸோ அந்த பவர் கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் விஜய் கூறுகிறார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ விஜய் அளிக்கும் வாய்ப்பை வந்து பயன்படுத்தினால் காங்கிரஸ் மீண்டும் வரலாறு படைக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. ஸோ தளபதி கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து ஆர்வமாக எதிர்பார்க்குறாரு. ஸோ இதை வந்து வெளிப்படையாகவே வந்து அவர் வந்து அழைப்பு வந்து காங்கிரஸுக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ காங்கிரஸ் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். ஆனால் இன்னொரு பக்கம் நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே கூட வந்து காங்கிரஸ் வந்து சும்மா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்லப்படுது. ஸோ ஏன்னா தளபதி அவர்கள் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி வைப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருந்துச்சு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஸ்ரீபெரும்புதூர் வரனால அதுக்கு முன்னாடியே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வந்து திமுகவும் காங்கிரஸும் முடிவுற்றுமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ என்னன்னு தெரியல. பட் ஆனால் SAC வந்து அவர்கள் வந்து ஓப்பனாகவே இந்த இது டாக்கை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் வந்து எதுக்குமே பயந்தவர் கிடையாது. அவர் வந்து எல்லாத்துக்குமே துணிஞ்சு தான் இந்த இடத்துல இறங்கியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல இறங்குனா எத்தனை பேர் எதிர்ப்பாங்கங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அதெல்லாம் கணிச்சு தான் வந்து இறங்கியிருக்காரு. ஸோ கரூர் சம்பவத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது மக்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ அதனால் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து எதற்குமே பயந்தவர் இல்லை அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதனால் வந்து அவரது வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமாக உள்ளது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ இவர் கான்ஃபிடென்ட்டாக பேசியிருக்காரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கூட்டணி வைக்குமா வைக்காதாங்கிறது தெரில. ஸோ திமுக கூட சுமூகமாக முடிக்குதா அப்படிங்கிறதும் தெரில. ஸோ அதனால் வந்து தளபதி அவர்கள் கண்டிப்பாக வந்து யோசிச்சு தான் இருப்பார். ஸோ தனித்து மக்களுடன் கூட்டணி வைக்கிறது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ஸோ 234 தொகுதிகளுக்குமே வேட்பாளர் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கதாகவும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி நடந்தாலும் சரி டிவிகேக்கு பிரம்மாண்டமான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிட்டு இருக்குது. ஸோ தளபதி அவர்கள் களத்தில் ரன்னிங் மக்களை சந்திக்கும் போது வேறு லெவலில் அமையுங்கிறதுல எந்தவித சந்தேகமும். ஸோ கண்டிப்பாக வந்து கான்ஃபிடண்டாக இருப்போம். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.